நண்பர்களே, ஜனவரி மாதம் 1ஆம் திகதி 2026ஆம் ஆண்டு லண்டனில் இப்பொழுது நேரம் காலை 7:30. டொனால்ட் ட்ரம்ப் 2025ஆம் ஆண்டு எத்தனை நாடுகளில் குண்டுவீச்சு நடத்தி இருக்கின்றார் என்று பார்த்தால் நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். உண்மையில டொனால்ட் ட்ரம்பை மக்கள் கொண்டு வந்தது போரை நிறுத்துவார் என்றுதான் கொண்டு வந்தார்கள். ஆனால் மக்களினுடைய மனதில் ஏமாற்றத்தை விதைத்துவிட்டு 2025ஆம் ஆண்டில் பல நாடுகளில் குண்டுகளை அவர் வீசி அளித்திருக்கின்றார். இப்பொழுது வெனிசுவேலாவினுடைய 2 எண்ணெய் கப்பல்களை களவெடுத்து கொண்டு போய் அவர் தங்களுடைய துறைமுகத்தில் இறக்கி இருக்கின்றார். அவருக்கு என்ன பிரச்சனைனா, உள்ளுக்குள்ள எனர்ஜி வந்து ஸ்டொக்கா இருக்குது, தற்பொழுது ரிசர்வ்ல வைத்திருக்கிறார்கள். அது தீர்ந்து போகும் பொழுது தங்களுக்கு அதற்கு பிறகு அவர்களுடைய எனர்ஜியை, அவர்களுடைய ஒயிலை, எண்ணெயை பாவிப்போம் என்று வைத்துக் கொண்டிருக்கிறாரே தவிர இப்பொழுது எல்லா இடங்களிலும் களவெடுத்துக் கொண்டிருக்கிறார். சிரியாவில, ஈராக்கில, மற்றது வெனிசுவேலாவில, லிபியாவில, எல்லா இடங்களிலும் எண்ணெயை தற்பொழுது களவெடுத்துக் கொண்டிருக்கின்றார். பாருங்க, இந்த யுத்தம் எங்க கிட்டத்தட்ட 7 நாடுகள்ல அவர் வந்து இந்த வருடம் குண்டு வீச்சு செய்து அளித்திருக்கின்றார். இது மிகப்பெரிய அவருக்கு சொல்றார், தனக்கு நோபல் பிரைஸ் தாங்கோ, நோபல் பிரைஸ் தாங்கோ, இல்லாட்டி போய் நோர்வேல போய் வாங்கி எடுத்துட்டு வந்துருவார் போல இருக்குது. நோபல் பிரைஸ் தான், யுத்தத்தை நிறுத்தினேன், அமைதியை நிறுத்தினேன் என்று. ஆனால் தொடர்ச்சியாக அவர் நாடுகள் மீது குண்டு வீசி வருகின்றார். வெனிசுவேலாவோடு தற்பொழுது மிகப்பெரிய முருகல் நிலை. விரிவா சொல்றேன். சிரியாவில டிசம்பர் 19ஆம் திகதி 70 பேரை கொன்றதாக குண்டு வீச்சு நடத்தி கொண்டிருக்கின்றார். சிரியாவில குண்டு வீசி இருக்கிறார். ஈராக்கில மார்ச் 13ஆம் தேதி குண்டு வீசி இருக்கிறார். தொடர்ச்சியாக ஈரான்ல அந்த அணு உலை மீது குண்டு வீசி இருக்கிறார். நைஜீரியாவில இப்ப டிசம்பர் 25ஆம் தேதி குண்டு வீசி இருக்கிறார். யமனில தொடர்ச்சியாக ஹவுத்திகளுக்கு குண்டு வீசி இருக்கிறார். சோமாலியால குண்டு வீசி இருக்கிறார். ஆகவே இந்த படத்துல, இந்த விரிவான படத்துல இந்த தகவல்களை நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். ஆகவே தனக்கு நோபல் பிரைஸ் வேண்டும், நோபல் பிரைஸ் வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற ட்ரம்ப் அவர் நினைக்கிறார் தான் ஒரு அழியாத புருஷன், அவர் இறக்க மாட்டார், தான் அப்படியே இருந்து விடுவார் என்ற ஒரு மனநிலையில அவர் இவ்வாறு அழிவுகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றாரா என்கின்ற ஒரு பெரிய கேள்வி இருக்கிறது. சரி, ட்ரம்ப் நிர்வாகம் இராணுவ தலையீடுகளை அதிகரித்து வருவதால் அமெரிக்கா தாக்குதல்களால் அண்மையில் பாதிக்கப்பட்ட நாடு வெனிசுவேலா. ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வெனிசுவேலாவில் கப்பல் வசதியை அமெரிக்கா தாக்கியதை உறுதிப்படுத்த இருக்கின்றார். ரெண்டு கப்பல்களை தாக்கி இருக்கின்றார்கள். ரெண்டு கப்பல்களை பறித்தெடுத்திருக்கின்றார்கள். எண்ணெய்களை கிட்டத்தட்ட 7-8 கப்பல்களை அவர்கள் தாக்கி இருக்கின்றார்கள். 2025 செப்டம்பரில் கரீபியன் மற்றும் கிழக்கு பசிபிக் பகுதிகளில் வெனிசுவேலா கப்பல் போக்குவரத்தை அவர் குறிவைக்க தொடங்கினார். புளோரிடாவில இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை சந்தித்த பொழுதும் கூட ட்ரம்ப் அமெரிக்கா வழக்கமாக போதைப் பொருட்களை எடுத்துச் செல்லும் படகுகளை அழிக்கிறது என்று சொல்கின்றார். ஆனால் உண்மையில் அதை விசாரித்து பார்த்தா அது மீனவ படகுகள். அவருக்கு என்ன பிரச்சனை என்றால், வெனிசுவேலாவிலிருந்து போதைப் பொருள் வருதா இல்லையானா வருது, மெக்சிகோல இருந்து வருதா இல்லையானா வருது. ஆனா அமெரிக்கா அரசியல்வாதிகள் அதில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். அவர்களுக்கும் தொடர்புகள் இருப்பதாக பல தகவல்கள் வருகின்றன. அப்ப இந்த சூழ்நிலை மெக்சிகோ எல்லாம் மிகப்பெரிய போதைப் பொருள் சாம்ராஜ்யம் அங்கிருந்து வந்து கொண்டே இருக்குது. ஒவ்வொரு நாளும் அமெரிக்கா, கனடாக்குள்ள, உலகம் முழுவதிலும் போய்கொண்டிருக்கு. இந்த ஆண்டு உலகம் முழுவதிலும் 8 போர்களை முடிவுக்கு கொண்டு வந்த தான் அமைதிக்கான ஜனாதிபதி என்று தன்னை நோபல் பரிசுக்குரியவராக காட்டிக்கொண்டாலும், ஜனவரி பதவியேற்றதிலிருந்து உலகம் முழுவதிலும் அவரது நிர்வாகம் நடத்திய இராணுவ தாக்குதல்களின் வரிசையில் ட்ரம்பினுடைய இமேஜ் வந்து இறங்கி கொண்டே போகுது. அவர் வந்து பொய் சொல்றார் என்று. ஜனவரி 20, 2025 அன்று ட்ரம்ப் பதவியேற்றதிலிருந்து ட்ரோன்கள் அல்லது விமானங்களை பயன்படுத்தி அமெரிக்கா எவ்வளவு தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது தெரியுமா? 622 வெளிநாடுகள்ல குண்டுவெடிப்புகளை நடத்தியதாக தகவல்கள் சொல்கின்றன, புள்ளி விவரங்கள் சொல்கின்றன. வெளிநாட்டு மோதல்களில் அமெரிக்காவின் ஈடுபாட்டை முடிவுக்கு கொண்டு வருவதாக வாக்காளர்களுக்கு அவர் அளித்த வாக்குறுதியுடன் இந்த தாக்குதல்கள் முரண்படுகின்றன. அவர்கள் எதிர்பார்த்ததுன்னா போரை முடிவு கொண்டு வந்து அமெரிக்காவை ஒரு பொருளாதாரத்துல முன்னேற்றி விடுவார் என்றுதான் நினைத்தார்கள் மக்கள். ஆகஸ்ட் முதல் அமெரிக்க கரீபியன் கடலில் பல தசாப்தங்களில் மிகப்பெரிய இராணுவ குவிப்பை குவித்திருக்கிறது ட்ரம்பினுடைய அரசாங்கம். செப்டம்பர் 2ஆம் தேதி அமெரிக்க கரீபியன் கடல்ல போதைப் பொருள் கடத்துவதாக கூறும் சிறிய படகுகளை தாக்க தொடங்கியார்கள். 30க்கும் மேற்பட்ட படகுகளை அவர்கள் தாக்கி அழித்திருக்கின்றார்கள். ஆகவே இது மிகப்பெரிய 95 பேர் கொல்லப்பட்டதாக மனித உரிமைகள் கண்காணிப்பகம் 16 அன்று வெளியிட்ட அறிக்கையில் வாஷிங்டன் சட்டத்துக்கு புறம்பான கொலைகளை செய்ததாக குற்றம் சாட்டியிருக்கிறது. நைஜீரியாவில தாக்குதல். கிறிஸ்துமஸ் தினத்தன்று வடமேற்கு நைஜீரியாவின் சொகோட்டோ மாநிலத்தில் ISIS உடன் இணைந்திருப்பதாக வாஷிங்டன் கூறும் குழுக்களுக்கு எதிராக சக்தி வாய்ந்த மற்றும் கொடிய தாக்குதல்களை ட்ரம்ப் நிர்வாகம் நடத்தியிருக்கிறது.
அன்று முதல் இந்த தாக்குதல்களை ட்ரம்ப் நிர்வாகம் தொடர்கிறது. நைஜீரிய அரசாங்கத்தின் மீது பல வாரங்களாக ராஜதந்திர அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டது. ட்ரம்ப் நிர்வாகம் டெட் குரூஸ் உட்பட மூத்த பழமைவாத குடியரசுக் கட்சியினர், கிறிஸ்தவர்கள் மற்றும் முஸ்லிம்கள் கிட்டத்தட்ட சமமாக கலந்த மக்கள் தொகை கொண்ட ஒரு நாட்டில் இந்த தாக்குதலை அது நடத்தி இருக்கிறது. சோமாலியாவில் சோமாலிய படைகளுக்கு பயிற்சி அளித்து வருகிறது அமெரிக்கா நீண்ட காலமாக. ஆயுத குழுக்களுக்கு எதிராக பிராந்தியத்தில் வான்வழி தாக்குதலை நடத்தி இருக்கிறது அமெரிக்கா. இது சோமாலியாவில் நடந்த தாக்குதல்கள். அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அல் ஷபாப் குழுவும் அல் கைதாவுடன் இணைந்த குழுவின் மீதும் வான்வழி தாக்குதல்களை நடத்தியதாக சொல்கின்றார்கள். 7000 போராளிகளை கொண்ட அல் ஷபாப் தென்மத்திய சோமாலியாவில் பெரிய நிலப்பரப்பை கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் 1500 போராளிகளை கொண்ட ISIS Somalia வடக்கு சோமாலியாவில் உள்ள தன்னாட்சி மலைப்பகுதிகளில் தீவிரமாக இருக்கிறது. ஆகவே 7289 பேர் கொல்லப்பட்டுள்ளார்கள் என்று அமெரிக்கா தற்பொழுது சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஜனாதிபதியாக தனது முதல் பதவி காலத்தில் ட்ரம்ப் நாட்டிலிருந்து பெரும்பாலான அமெரிக்க துருப்புக்களை திரும்ப பெற்றார். ஆனால் பைடன் நிர்வாகம் மே 2022 அவர்களை மீண்டும் பணியில் அமர்த்தியது. ஒட்டுமொத்தமாக இந்த ஆண்டு குறைந்தது 111 தாக்குதல்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. இப்ப ஜோர்ஜ் புஷ், பராக் ஒபாமா மற்றும் ஜோ பைடன் நிர்வாகங்களின் கீழ் நடத்தப்பட்ட எண்ணிக்கையை விட இது அதிகமாகும் என்று கண்காணிப்பாளர்கள் சொல்கின்றார்கள். சோமாலியாவில் பொதுமக்கள் நிறைய பேர் இறந்திருக்கின்றார்கள். அவர்களின் எண்ணிக்கையை ட்ரம்ப் வெளியிடவில்லை. சிரியாவில டிசம்பர் 19 அன்று 70 நிலைகள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தி இருக்கிறது. பல்மைராவில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் 2 அமெரிக்க வீரர்கள் மற்றும் ஒரு சிவில் மொழிபெயர்ப்பாளர் இறந்ததற்கு பதிலடியாக இது நடத்தப்பட்டது என்று ட்ரம்ப் சொல்கின்றார். சிரியாவின் உள்துறை அமைச்சகம் பின்னர் அமெரிக்க துருப்புக்களை குறிவைத்த ஒரு நபர் கடுமையான கருத்துக்களை வெளியிட்டதற்காக பணி நீக்கம் செய்யப்பட்டதாக அரசு பாதுகாப்பு சேவையின் உறுப்பினர் ஒருவர் தெரிவித்திருக்கின்றார். அடுத்தது, சிரியாவில் ISIS கோட்டைகளுக்கு எதிராக தாங்கள் தாக்குதல்களை நடத்துகின்றோம் என்று ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். 2010களின் நடுப்பகுதியில் சிரியா மற்றும் ஈராக் முழுவதும் பெரிய நிலப்பரப்புகளை இந்த தீவிரவாத இயக்கம் குறிவைத்து அமெரிக்க துருப்புக்கள் மீது தாக்குதல் நடத்தியது. அமெரிக்க துருப்புக்கள் சிரியாவில் நீண்ட காலமாக தற்பொழுது நிலைநிறுத்தப்பட்டு வருகிறது. அடுத்தது, ஈரான் அணுசக்தி மையங்கள் மீதான தாக்குதல். ஜூன் 19, 2025 அன்று ஈரானின் கோம் நகருக்கு அருகே உள்ள போதோ எரிபொருள் செறிவூட்டல் நிலையத்தின் நுழைவாயிலுக்கு அருகில் தாக்குதல் நடத்தி இருக்கிறது. அதற்கு மேலேயும் தாக்குதல் நடத்தி இருக்கிறது ட்ரம்ப் நிர்வாகம். ஆகவே தொடர்ச்சியான தாக்குதல்களை ட்ரம்ப் நிர்வாகம் நடத்தி கொண்டிருக்கிறது. யெமனில் ஜனவரி 12, 2024 முதல் யெமனில் பெரும் தாக்குதல்களை நடத்தி வருகிறது. ஹவுத்திகள் மீது இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கின்றன. காசாவுடன் ஒற்றுமையோடு செங்கடல் வழியாக செல்லும் இஸ்ரேலுடன் தொடர்புடைய கப்பல்கள் மீதான ஹவுத்தி தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக தாக்குதல் நடத்தப்பட்டதாக அமெரிக்கா சொல்கிறது. ஈராக்கில் அமெரிக்கா வான்வழி தாக்குதல்களை மார்ச் 13ஆம் தேதி நடத்தி இருக்கிறது. தாக்குதல்கள் நடந்த நேரத்திலே பல தீவிரவாதிகள் கொல்லப்பட்டதாக ட்ரூத் சோசியலில் ட்ரம்ப் எழுதியிருந்தார். ஆகவே அவர்களை கொன்றதாக எழுதியிருந்தார். ஆக என்ன பிரச்சனைன்னா, மார்ச் 14 அன்று எக்ஸில் ஒரு அறிக்கையிலே ஈராக்கின் பிரதமர் அது ஹதியா ஈராக் மற்றும் சிரியாவில் நடவடிக்கைகளை மேற்பார்வையிடும் துணை ஹலீஃபா என்று அறியப்பட்டவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே தொடர்ச்சியாக இவ்வாறான சூழ்நிலையில் அமைதிக்கான ஒரு ஜனாதிபதியாக தன்னை நிலைநிறுத்தி கொண்ட ட்ரம்ப் தற்பொழுது தாக்குதல்கள், ஒரு வெறிகொண்ட தாக்குதல் உடையவராக தற்பொழுது தன்னை மாற்றியிருக்கிறார். உலகம் முழுவதிலும் அவர் மீதான நம்பிக்கை இழக்கப்பட்டு வருகிறது. அவர் நினைக்கிறார், தான் நினைத்தால் எல்லாவற்றையும் செய்ய முடியும் என்று. அது மட்டுமல்ல, தான் தொடர்ச்சியாக நீண்ட காலம் வாழ்ந்து உலகத்தை ஆட்டி படைக்க போகின்றேன் என்ற ஒரு மனநிலையில் இவ்வாறான தாக்குதல்களை நடத்தி வருகின்றாரா என்று இராணுவ ஆய்வாளர்கள் கேள்வி எழுப்புகின்றார்கள். ஆகவே ட்ரம்பினுடைய சமாதான பிம்பம் உடைந்து நொறுங்கி இருக்கிறது என்பதே தற்பொழுது தெளிவாக தெரிகின்ற விஷயமாகும். மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.